இயக்குனர் AR murugadoss, அதாவது பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரை யாராலையும் நெருங்கவே முடியாது, பீட் பண்ணவே முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்தப்போ கிட்டத்தட்ட சங்கரையே டச் பண்ணவர் தான் AR murugadoss அவர்கள். சங்கர் டைப் சமூக அக்கறை கொண்ட பக்கா கமர்ஷியல் ஸ்டைலான படங்கள் இதுதான் சங்கர் மாதிரியே முருகதாஸோட ஃபார்முலா மெட்டீரியல் எல்லாமே. அது தீனால் ஆரம்பித்து ரமணா, கஜினி, ஏழாம் அறிவு, துப்பாக்கி, கத்தி, சர்க்கார்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய உச்சம் தொட்ட இயக்குனர் AR murugadoss அவர்கள் தொடர்ந்து ஸ்பைடர், சர்க்கார், தர்பார்னு ஏகப்பட்ட சறுக்களை சந்தித்தார். குறிப்பாக தர்பார் வாங்கல அடியால அவருக்கு அடுத்த பட ஹீரோக்களே கிடைக்கல அப்படிங்கிறதா உண்மை. இந்த நேரத்தில் தான் அவர் sivakarthikeyan வச்சு ஒரு படம் எடுத்துட்டு இருக்காரு. இந்த படத்துக்காக ரொம்ப மெனக்கெட்டுட்டு இருந்த சிம்ம AR முருகதாஸ்க்கு திடீர்னு ஒரு கமிட்மெண்ட் என்ன அப்படின்னா, அதாவது பாலிவுட்ல மிகப்பெரிய ஹீரோவாக இருக்கிற நம்ம salman khan murugadoss ப்ராஜெக்டில் நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாரு. ஆனால் அவர் கொடுத்த டைம் என்ன, ஒரு மூணு மாதம் டைம் கொடுப்பேன், அதுக்குள்ளே நீங்கள் sivakarthikeyan ப்ராஜெக்டை முடிச்சுட்டு வந்தீங்கன்னா நம்ம சேரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரின்னு ரொம்ப வேக வேகமாக சிவகார்த்திகேயனோட படத்தை வந்து முருகதாஸ்கள் இயக்கிட்டு இருந்தார். ஆனால் இப்போது கிட்டத்தட்ட salman khan சொன்ன டேட்டு நெருங்கிடுச்சான். இப்போ salman khan இருந்து நம்ம AR முருகதாஸுக்கு கிட்டத்தட்ட ஒரு வார்னிங்கே வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை நம்பி நான் இந்த ப்ராஜெக்டில் களம் இறங்கியிருக்கேன், கிட்டத்தட்ட நான் கொடுத்த டேட்ஸ் ரொம்ப ரொம்ப நெருங்கிருச்சு, இன்னும் இருபது இருபத்தி அஞ்சு நாட்கள் தான் இருக்குது நீங்கள் இந்த படத்தை ஆரம்பிக்கிறதுக்கு. ஆனால் கேள்விப்பட்ட வரைக்கும் sivakarthikeyan படமே இன்னும் முழுசாக முடியல அப்படிங்கிற தகவல் வருது. தயவு செஞ்சு சீக்கிரம் முடிச்சுட்டு வந்தீங்கன்னா நம்ம படத்தை ஜாயின் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து வருவீங்கன்னு நம்புகிறேன். அப்படி இல்லைன்னா நான் வேறொரு படத்துக்கு போயிடுவேன் அப்படின்னு salman khan வந்து எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாராம். ஸோ இப்போது இந்த இருபது நாட்களுக்குள்ள, கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்குள்ள முருகதாஸ் அவர்கள் sivakarthikeyan படத்தை முடிச்சே ஆகணும். அப்போ தான் salman கானுடைய அந்த பிரம்மாண்டமான பட வாய்ப்பு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா முருகதாஸ் அவர்களுக்கு அந்த வாய்ப்பு மிஸ் ஆகிடும் அப்படிங்கிறதா உண்மை.